உமை பாகலையும் சரி துதித்து உயிரை ஏந்தி தரித்தேன். இமையோர்களை என்றும் ஆதரித்தேன்.
போக சொல்லுங்க
இமையோர்களை என்றும் ஆதரித்தேன். இறைவ போக உலகை என்றும் போற்றினேன். இன்று நாம் ஏறாத இந்திராணி வாழும் அமராவதி.
ஏமாலை. இது
முப்பத்தி முக்கோடி தேவர் கொண்டாட கீர்த்தனை பாட.
போடுதுடா.
முப்பத்தி முக்கோடி தேவர் கொண்டாட கீர்த்தனை பாட. சித்தரிசிகளும் கைத்தாளம் போட, சித்தரிசிகளும் கைத்தாளம் போட, தாளங்கள் கையிலன தலைமை கொண்டாட அமராவதி.
பப்புனு ஃபர்ஸ்ட் வந்துரும் நினைச்சேன்டா.
வணக்கம். மூக்கள் உடைத்தவா, திரிபுரம் எரித்தவா, தில்லை நடராஜா, நின்னை நினையாத நாளே இல்லை, நின் புகழை சொல்லாத நாளே இல்லை.
ஆ.
உன்னை ஆட்கொள்ள வேண்டும் பரம்பொருளே. தேவருக்கெல்லாம் தலைவனாக, தேவ இந்திரனாக இந்த பொன்னுலகத்தை சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன்.
யாரு சாமியா
யாருங்க மாதிரி
மேல உட்காந்து
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே.
என்ன பேசுறீங்க? என்ன பேசுற? என்ன பேசுற?
வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்க பூபதி, வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
வாங்கி போட்டு உன்னை போட முடியாதுன்னா நீ சொல்லாங்க.
ஐயா,
ஏன் ஓய் நிக்கிற? என்ன என்ன
மாதுளி, நீ என்றென்றும்
ஐயா,
என்ன பண்ணுவ? என்னன்னா
நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க.
சேர் இல்லை அவங்க போட போறாங்கன்னு சொல்லிட்டு போ.
தங்கள் சித்தம் என் பாக்கியம்.
ஏய் கம்முன்னு உட்காருன்ற.
Silent, silent, silent. இரு, என்ன பிரச்சனை? ஒண்ணும் இல்லையா?
ஒன்றும் இல்லை, சேர் உள்ள போ, மேலே போடணும்ல.
என்ன ரயில் வண்டியா?
ஏய் கம்முன்னு உட்காருன்றாரு.
ரயில் வண்டியா?
டேய் வாடா இங்கே.
சேர் கூட உட்காந்து முடிச்சுடு அப்படியே.
சொல்லுங்க ஐயா.
அழைத்தவுடன் வர வேண்டியவன் இன்று ஏன் இவ்வளவு காலதாமதம்?
ஆமா ஐயா,
ஏய் ஜாலியாக தானே
காலதாமதமா ஏன் கேக்குறீங்க?
ஏன்
பண்ணா.
என் கதை பெரிய கதையா போச்சு.
மேலே சேர் போடுவாங்கல்ல மேலே உட்காரத்துக்கு, அவங்க சொல்றதுக்கு
சைலண்ட். பா பா
கதை போடுறாரு.
கொஞ்சம் அமைதியா இருங்க, நல்ல மாதிரி பண்ணி தரான்.
கதை கதையை நவுத்து விட்டு போடுவோம் இங்கே உன்னை.
பண்ணிருந்தாங்கிறப்பா. அப்படி
சொல்லு, என்ன பெரிய கதை?
என் கதை பெரிய கதையா போச்சு. கல்யாணம் பண்ணனால என் பொண்டாட்டி சினிமா கிட்டு மண்டே கிடையாது.
அப்படியா?
ஆமா,
அடடே,
காமெடி சூப்பரா இருக்கு.
சரின்னு சொல்லிட்டு முந்தா நாள் மழை பெஞ்சிட்டு பாரு, 8 மணிக்கு பாரு ஆட்டம் வேலூருக்கு அண்ணாண்டா.
நம்ம மற்ற ஏதோ கம்முன்னு இல்லான்னு ஜாலியாக
ஏன்டா பாங்களா டேய், இந்த வண்டிக்காரன் என்ன பொறுமையா
ஏண்டா?
என்ன அப்புறம் அப்படியே
ஓட்டுறான், அவன் ஜவுத்து ஓட்டுறான்டா.
சாப்பிட்டியா?
கிராமத்து ரோடு ஆச்சு கேள, ஒண்ணு தண்ணி ஊத்தாதுல
டேய், நூத்து
கேள என்ன பண்ண, சின்ன நாடகம் நின்று போச்சு பாரு. அன்னைக்கு வந்து வாடி பொண்டாட்டி சினிமாவுக்கு போலான்னா
அது வாடி பொண்ட. டேய்,
பின்ன ஏன் பொண்டாட்டி கூப்பிடாது, ஊ பொண்டாட்டி கூப்பிடுவாங்க.
ஏன்டா அறிவு கட்டவன, இந்த காலத்துல யாரடா பொண்டாட்டிய பார்த்து வாடின்னு கூப்பிடுறாங்க?
ஓ ஆ உங்க வீட்டுல பெருமனை பழகுது. எப்பா எப்படியாப்பட்ட வெள்ளையும் சொல்லியாங்கன்னு வீட்டுல பெருமனை தான். ஆமா, இப்ப பொம்னாட்டி காலம் தான், ஆம்பளை காலம் கிடையாது.
ம்,
ஆமா, அப்படி இருக்கிறப்பா வாடி பொண்டாட்டி சினிமாவுக்கு போலாம். அந்த மாதிரி இருமாமா வரேன்னு சொல்லிட்டு போட்டு இந்த நைட் டிராவல்ஸ் கைட்டு ஒரு பக்கமா போட்டு,
தம்பி போட்டுக்கிறாப்புல வாயை வாங்கிட்டு
அது நைட் டிராவல்ஸ்.
இது தெரியாத உனக்கு?
என்னடா?
சூத்து பார்த்து லோடி ஏற்றினா சென்னைக்கு போகுது. அட யார் பாது, ஆம்பளைக்கு எப்படி லுங்கி கண்டுபிடிச்சானோ அது போல பொம்பளைக்கு நைட்டின்னு ஒரு ஆடையை கண்டுபிடிச்சான்.
ஏய் நைட்டி
அது 90 இல்லப்பா, நைட்டி நைட்டி.
நைட்டிடா நைட்டி.
90 போட்டுருந்தா லோல் போறான்னு ஒருத்தன் தெரியல.
பழக்கம் இல்லாதவங்க கூட பழக்கத்தை உண்டு பண்ணிடுவீங்கடா நீங்க.
கேளேஜுமா, நைட்ல போட்டுனாதான் அது பேர்
ஏம்மா பார்த்தா
எங்க இருக்கிறாங்க
நைட்டி. இப்ப இருக்கிற பிள்ளைங்க போனாலும் போட்டு கிடக்குது.
ம் ம்,
எஜமா ஏன் கேக்குற, அந்த நைட்டி இருக்குது, நைட்டிய
எப்போ உள்ள போன பண்ணா
நைட்டி
அதை கண்டுபிடிச்சவனுக்கு ஒரு ஒரு நன்றி தான் சொல்லணும்.
தெரியலையா?
ஏண்டா ஏன் போட்டுக்கினு?
ஓ நைட்டி போட்டினே என் பொண்டாட்டிய தெருவில் போய் கோலம் போட்டான்னு வச்சுக்க,
ஏய் சிம்பு, அழகா பேரு சிம்பா. இதா
ம்,
குனிஞ்சு கோலம் போட்டான்னா டீ கடைக்கு போற மொத்த பேரும் முன்னையும் பார்ப்பான் பின்னாலையும் பார்ப்பான்.
அத பேரு அங்க போய் ஸ்டேஜ் மேல,
அது ஏன்டா பாக்குறான்?
ஸ்டேஜ் மேல பண்ணா யாரு சத்தியமே எங்க இருக்கிறாங்க?
முன்னதான் கோலம் நல்லா இருக்குது, பின்னால என்ன பாக்குறான்றியா? வீட்டுல ஆயா இருக்குதா?
அது அவரா?
ஆமா.
ஆயா ஒரு நைட்டு வாங்கி கொடுத்துரு, அதுக்கு ஃப்ரீ சைஸ் XXX வாங்கி கொடுத்துன்னு வச்சுக்கா, மாட்டிக்கோ.
அவரு இல்லடா. ஏ சிம்பு இப்ப போடா சிம்பு.
கோலமா டப்பா அந்த கையில கூட எதுக்கு நின்று கோலம் போட்டு சொல்லிட்டு நீ மூணு பாரு.
அப்ப அது யாரு? அது சத்யம் இல்ல, அது வேற யாருன்னா அது
எதிரா?
கேளு, நைட்டி போட்டுன்னு
உள்ள தாண்டா இருக்கிறான்.
ஏய் மேல இருக்கிறான் பாரு.
கோலம் போட்டாங்கன்னா டீ கடைக்கு போற மொத்த பேரும் அங்க பார்ப்பான்.
பாக்குறான்.
அது மட்டும் இல்ல, நைட்டு போட்டுன்னு பொம்னாட்டி கைனு வேலைக்கு போயிட்டாலும் வச்சுக்கா, அற்பா இருக்கும் சைலண்ட் என்ன பாத்த களைப்பறிக்கோ நடு நடுவா அற்பா இருக்கோ போயிட்டாலும் வச்சுக்கா, கைனிக்கார தலைமாட்டை விட்டு ஏந்து போக மாட்டாரு.
ம், ஏண்டா ஏன்?
ஓ அவர் பான்னு கொடை பிடிச்சினா ஆன்னு பார்த்துங்க அடுப்பாரு. நிஜமா இப்ப சாமி திருவிழா நடக்குது.
ம்,
திருவிழா நடக்கிறப்ப நைட்டி போட்டு தீவாரணம் கொடுத்தா தான் சாமியை ஏத்துக்கும்.
எப்படிடா நீ சொல்ற?
என்ன அப்பதான் தேங்காய் உடைக்கிறோம், தேங்காய் பார்த்து தேங்காய் உடைப்பான்.
எப்படி? ஆஹா.
சாமி தீபாரதனை காட்டுறான்னா குழந்தை நைட்டி பார்த்துனா தான் காட்டுவான்.
ம்,
அதாவது இப்போ இளைஞர்கள்லாம் இப்பெல்லாம் பெரிய மனுஷாலு, ஏய் பொது கணக்குன்னா டேய் நீ நான் ஓத்த சம்பாதிச்சேன் உமா சம்பாதிச்சேன்டா ஏன்டா கணக்கு கேட்குறீங்க? இப்போ அப்படி கடை இளைஞர் பிள்ளைங்க எடுத்து செய்கிறாங்க. நமக்கு 10 ரூபா 10 ரூபா பொது காசு வேணாம், நம்மளுக்கு 10,000 போனாலும் பரவாயில்லன்னு தான் இளைஞர்கள் எடுத்து செய்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப எல்லா செலவும் பார்த்துருவாங்க.
5000.
சாத்துப்படி செலவு தான் ஓன்னு ஆகும். காலையில் கட்டுற பூ சாயங்காலம் காஞ்சி போடும், அதுக்கு தான் காசு கேட்பாங்க. அதனால மாரியாத்தாளுக்கு ஒரு நைட்டி வாங்கி மாட்டி விட்டா மாரியாத்தா சுற்றி நடக்கும். ஓ
என்னடா இவ்வளவு காலதாமதம் என்று கேட்டேன்.
கேளாச்சுமா, அந்த மாதிரி நைட்டி கைட்டு தூரமா போட்டு சூப்பர் ட்ரெஸ் போட்டேன்ட்டா என் பொண்டாட்டி.
இதற்காக என்ன ட்ரெஸ்?
என்ன ட்ரெஸ்ஸு?
என்ன ட்ரெஸ்
நாடகக்காரன் அதுக்கு முன்னே டைட்டா பேண்ட் போடுவோம்.
போடுவோம்.
இப்போ பிறந்த பொம்பளை குழந்தை போய் சேர்ற கேள்வி வரைக்கும் அதான் மாட்டி லோல் போடுது. நல்லா டைட்டா பேண்ட். என்ன துணிப்பா?
Angle fit, angle fit.
ஓ போயா உள்ள படிச்சுட்டு வந்துக்கிறான் பழகுது. டைட்டா பேண்ட் போடுறாங்க, என்ன துணிப்பா?
லெகின்ஸு சொன்னாரு பாரு அண்ணா, அருமையா லெகின்ஸு டைட்டா பேண்ட் போட்டுக்கினா, நானா டீ ஷர்ட் லூஸா போட்டுக்கிறேன், அவன் நல்லா டைட்டா மாட்டிக்கினா கூடோன்னு கொடுத்துக்கிறான் பாரு.
லெகின்ஸ்
இதை என்னப்பா துணிய?
கோமணம் நினைக்கிறேன்.
அதே தான் நீ கட்ட மாட்டே கோமனா, அது பாட்டுக்கு நாய் நக்கின்னு நடக்கும்.
நான் ஜெட்டி போட்டுக்கிறேன்.
என்ன சொன்னா? என்ன சொன்னா? என்ன துணி? ஆமா, நீ கட்டுறியா பாரு. சொன்ன என்ன துணியா?
துப்பட்டா.
துப்பட்டா. ஷால் இல்ல, துப்பட்டா. அருமையான பேர் தான் கண்டுபிடிச்சா அதுக்கு துப்பட்டா. வீட்டுக்கு அடக்கமா இருக்கிற பொண்ணு அழகா ஒழுங்கா பின் பண்ணி நடந்தா எந்த கம்யூனிட்டி திரும்பி பார்க்க மாட்டான். அது மாதிரி இப்ப துப்பட்டா. ஆனா வீட்டுக்கு அடங்காத்தியா எப்படியா கழுத்துல கட்டின்னு சுத்தம், இல்லைன்னா இடுப்புல கட்டின்னு சுத்தம், இல்லைன்னா கையில வச்சுன்னு சுத்தம். அப்ப சுத்துறப்ப இது பேர் என்ன? துப்பட்டா. காரி முஞ்ச துணினே பேரு.
நோ டைலாக் என்ன?
பாத்தாரா இன்னொரு மாடல் வந்துக்குது, Super model.
டேய், என்ன மாடல்? என்னடா சூப்பர் மாடல்?
ஒத்தகை மாறாப்பு.
அதனால ஒத்துக்கை மாறப்ப.
ஒரு பக்கம் தான் முடியணும், ஒரு பக்கம் திறந்து கிடக்க வேண்டியதுதான்.
ஏய்,
போற பிள்ளைங்க வர பிள்ளைங்க மோட்டார் சைக்கிள் போறவன் ஆன்னு பார்த்துட்டு கொண்டு பாலத்தில் விட வேண்டியதுதான். இதையும் பெத்த பிள்ளைங்க போறது பெத்தவங்க அனுமதிக்கிறாங்க, தவறான கருத்து. இந்த மாதிரி துணி மாட்டின்னு வந்துட்டான் என் பொண்டாட்டி சினிமா பார்க்கறதுக்கு. ரெண்டு பேரும் மோட்டார் சைக்கிளில் போனோம்.
வந்துட்டா போனீங்க,
போய் சினிமா பார்த்து சினிமா தேட்டரில் இறங்கிட்டோம். இப்பதான் மழை பெஞ்சாலும் புழுக்க நாளாகுதே. வேறு விட்டு சொப்பு கட்டே நனைஞ்சிட்டா. நான் வச்சுக்கிட்டு ஈர போண்டா, ஓ ஹீரோ ஹோண்டா.
நடந்துட்டீங்க. ஏய், ஹீரோ ஹோண்டா.
ஆனா இப்ப பொம்னாட்டி உட்கார்ற மாதிரி வண்டி கண்டுபிடிச்சிக்கிறான்.
அப்படியா?
சூப்பர் வண்டி வாத்தியாரா, தெரியாது உனக்கு?
என்னடா வண்டி தெரியாத?
ஓட்டுற கம்யூனிட்டி பள்ளத்துல உக்காந்துக்கணும்,
ஓட்டுற கம்மு நாட்டு.
பள்ளத்துல உக்காந்துக்கணும், உக்காந்துக்கணும்.
அப்ப ஓட்டுறவன் கம்மு நாட்டு.
உட்கார்ற பொம்னாட்டி சூத்து மேல ஏறி உக்காந்துக்கணும்.
சூத்து மேல எப்படி இருக்கா?
அந்த வண்டி எப்படி இருக்கான்? பின்னால சீட்டு அப்படி சருவுல கொஞ்சம் பள்ளமா அப்படி நிமிர்ந்து நிற்கும். மாப்பிள்ளை உக்காந்துக்குவாரு, பொம்னாட்டி ஏறி உக்காந்துன்னு வச்சுக்கா. ஒல்லியாகிற பொம்னாட்டி பட்டுன்னு உக்காந்துரும். தடிப்பாகிற பொம்னாட்டி அவள் சீக்கிரத்துல உட்காருது, முட்டி மோதி ஏறி உட்காரும். ஆனா பின்னால உட்கார பொம்னாட்டி பிடிப்பு எதுவும் இருக்காது. ஓட்டுறாரு பாரு மாப்பிள்ள, அவர் தோல் மேல தான் கையை போடணும். பொம்னாட்டி கையை போட்டான்னு வச்சுக்கா, என் மௌனுக்கு அப்படியே ஜூன்னு ஒருத்த அவர் ஆகாயத்துல பறக்கிறாரோ பூமியில நடக்கிறாரோன்னு தெரியாது.
தெரியாது.
ஒருத்த வண்டி கலப்பு சொல்ல 100ல தான் கலப்புவாரு.
100ல
ஆமா, புரு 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 புருன்னு போவாரு. பின்னால உட்காந்துக்கிற கம்யூனிட்டி மோனம் சும்மா இருக்காது. அவன் மூஞ்சில முட்டின்னு முட்டின்னு போவான். அவர் முன்ன பார்த்து ஓட்டுறதா பின்ன பார்த்து ஓட்டுறதா ஓட்டின்னு போயினா இருப்பாரு. இப்பதான் தலைவர் வந்து வீட்டுக்கு வீடு ரோடு போட்டாங்களா, வேகத்தடை போட்டாங்க பாரு. வேகத்தடை அவர் கவனிக்க மாட்டார். பின்னால இருக்கிற பிகர் தான் சும்மா இருக்க மாட்டா. முட்டி மோதி பின்னால முன்னால பார்த்துன்னு போவார். பிறகு தடை வந்துடும். அடிப்பாரு பிறகு. மொத்த பின்னால உட்காந்துக்கிற பொம்பளாட்டி புட்டின்னு போய் முன்ன உய்வான். இது என் மௌனை ஏற்றிடுவான் மேல. போக சொல்ல 100ல போவாங்க, வர சொல்ல என் மக்கள் 108ல வருவாங்க.
அது என்ன 108 தெரியாத?
ஓ தெரியாதா உனக்கு? அதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் போது தெரியும் உனக்கு. கேளு. அந்த மாதிரி வண்டி வச்சு வண்டி கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான். நான் வச்சுக்கிறதே லைக்
நீ வச்சிருந்த என்ன வண்டி?
என்ன வண்டி? ஈர போண்டா.
Hero Honda.
ஆமா, படம் விட்டாங்க. கொண்டாந்து வண்டி நிறுத்தினா வாடி பொண்டாட்டி வீட்டுக்கு போலான்னா என் பொண்டாட்டி லெகின்ஸ் போட்டுக்கிற தெம்புல காலத்துக்கு போட்டா பாரு, போட்டா டாரா லெகின்ஸ் அப்படி
போட்டால் டேய், அது இங்க மேடையில சொல்லணுமா?
ஓ நீ வேற, என் பொண்டாட்டி துணி தானே கிஞ்சி போச்சு. முன்னாடி பொண்ணா மாமா மாமா லெகின்ஸ் கிஞ்சி போச்சுன்னா அதை போய் நம்பூர் டவுன் பஸ்ல ஏறிக்கா, கூட்ட போய் இறங்க, நான் வந்து கூட்டு ரோட்ல கூட்டு போறேன்னா குடுன்னு வான்னா டவுன் பஸ்ல ஏறினா பஸ்ல போயினாக்குறா. போயின்னு வந்து லெகின்ஸ் கிஞ்சி போச்சுன்னா ஐயோ ஐயோ நினச்சினா போனா பாரு. டிரைவர் பஸ் ஓட்டினா போனாரு, எருமாடு குறுக்க வந்துடுது. அச்சாரு பிறகு மொத்த ஐயோ கடல் எட்டி கம்பியை பிடிச்சா பாரு, டைட்டா அந்த டீ ஷர்ட் பலான்னு ஓடி போய் அடியிலையும் கிஞ்சி போச்சு, மேலையும் கிஞ்சி போச்சு. இவன் கம்பியை பிடிக்குவான், டீ ஷர்ட் பலான்னு கிழிவான். பஸ் ஓட்டின டிரைவர் கண்ணாடி பார்த்துன்னு பார்த்தாரு, ஊரா முட்டு சொத்த கண்ணாடிடா ஆ அலர்னாரு.
அழகாரு
விட்டாரு. சரிங்க, பக்கத்துல ஆறு பிடிச்சி அடிச்சாரு. புளியா மரத்துல போய் பஸ் முட்டி தர்பூசணி கொட்டுற மாதிரி ஜனம் கொட்டுது.
எந்த ஆறுன பிடிச்சா
என் பொண்டாட்டி தேடி வண்டியில உட்கார வச்சுன்னு, யாண்டி பொண்டாட்டி கவுந்து போச்சுன்னா என்னால் தான் மாமா
வண்டி ஆறுன பிடிச்சா
அது வண்டி.
அந்த ஆளுதான்.
கவுந்து போச்சுன்னா கம்யூனிட்டி மோகல மானம் போச்சு, மரியாதை போச்சு, ஈனம் போச்சு. சைலன் இது வந்துட்டு பொம்னாட்டியா பிறந்தவா அறியாத பொண்ணா இருந்தா பாவாடை தாவாணி கட்டு, பொம்னாட்டியா இருந்தா புடவை ஜாக்கெட்டு போடு, ஒரு கம்யூனிட்டி கூட பெரியவங்க கேட்க மாட்டான்னு சொல்லிட்டு மூஞ்சில காரி மிதிச்சு வந்துக்கிறேன்.
ஏண்டா, என்னடா இவ்வளவு காலதாமதம் என்று கேட்டால் விடுகதையில உரைக்கிறாய் முட்டாள்.
ஓ ஆ விடுகதை இல்லை எஜமா, உலக நடப்பு இதான்.
டேய் மாதிலி, வாடா இங்கே.
ம் ஓ வந்துட்டேன்.
சரி, அது போகட்டும்.